Summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Ashok Selvan நடிப்பில் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
தனுசு தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப உன்னதமான மாதம். ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் இடங்கள் மிகுந்த ஒரு சுபத்துவத்தன்மையில் இருக்கின்றன. ராசிநாதன் குரு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்ப்பது மிகப்பெரிய மேன்மை. இயற்கை சுவராக ஒருவர் அமர்ந்து ராசியவே பார்ப்பது சொல்ல விதமான ஒரு நல்ல வெற்றித்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஏழு வருஷமா கஷ்டப்பட்டீங்கல்ல, அப்போ அதுக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாவது நல்லா இருக்கணும்ல. வாழ்க்கை எப்போவுமே கஷ்டமாகவே போயிடக்கூடாதுல்ல. ஏழு வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு ஏழு வருஷம் நல்லா இருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு மூன்று நான்கு வருஷமாவது நல்லா இருப்பீங்க. அதற்கான கட்டியம் கூறுகின்ற நல்ல மாதமாக மார்ச் மாதம் அமையும். அதாவது ராசிநாதன் அங்கே ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு. தன ஐந்தாம் அதிபதி என்று சொல்லப்படக்கூடிய பஞ்சமாதிபதி ராசிநாதனுக்கு வீடு கொடுத்த ஒரு உச்ச நிலையில் அங்கே தன வீட்டில் இருக்கிறார். வீடு கொடுத்தவன் உச்சனானாலே அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு ராசிநாதனுக்கு. ஆக எல்லா அமைப்புகளும் நல்லாவே இருக்கு. நம்ம தான் இங்கே சோம்பேறியா இருக்காம நம்ம தான் இங்கே வீட்டுக்குள்ளே வந்து எனக்கு எல்லா கிரகமும் கரெக்டாக தாங்க இருக்குது, நான் அப்படியே வீட்டுக்குள்ளே படுத்துக்கிட்டு இருக்கிறேன், கவர்மெண்ட் ஆர்டர் அப்படியே அந்த அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ன்ற மாதிரி கவர்மெண்ட் வேலை வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து நிற்கும். தங்கமும் வெள்ளியும் வைரமும் இதுவும் லட்ச லட்சமாக கூரையை பீத்து கொண்டு கொட்டும் என்ற கனவுகளில் இருக்காமல் நீங்கள் எத்தனைக்கத்தனை முயற்சிகளை செய்கிறீர்களோ அத்தனைக்கத்தனை நிறைவுகள் இருக்கக்கூடிய அற்புதமான மாதம் இது. இன்னொன்று மிக மிக முக்கியமாக ஏழு பத்தாம் அதிபதியான புதன் அங்கே பத்தாம் இடத்திற்கு நேரெதிரே நீச்சத்தை அடைவது ஒரு நிலையில உங்களுக்கு ஒரு நிலையில நல்லதுதான். உங்களுக்கு எதிர்முனை கிரகமான எதிர்பாவ அமைப்புகளோடு தொடர்பு கொண்ட கிரகமான புதன் ஒரு இடத்தில் நீச்சமாக அமைவது ஒரு நிலையில இதுவரைக்கும் வேலை தொழில் அமைப்புகளில் இருந்து வந்த சங்கடங்களை தீர்க்கக்கூடிய அமைப்பு. மூன்று நான்காம் இடங்கள் ஒரு நிலையில நல்லா இருக்கு. ராசிநாதனும் ஐந்தாம் இடத்துல நல்லா இருக்கிறார். ஆகவே அதிர்ஷ்டத்தின் காரணமாக இதுவரை தொழில் மேன்மை அடையாத அத்தனை பேருக்குமே தொழில் மேன்மை அடையும். இந்த மாதத்துல தொழிலில் மாற்றம் இருக்கும், வேலையில மாற்றம் இருக்கும். வேலை போனால் கவலைப்படாதீங்க, இருக்கிறத விட நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிறிய, ஏன்னா ஏழரை சனியில் இருந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இனிமேல் வந்துடாது. அடாடா ஒரு மூணு நாலு வருஷமா ஏழரை சனியில் கூட இந்த வேலை கிடைச்சது நல்லா இருந்தது, இப்போ திடீர்னு வேலை போகிற மாதிரி இருக்கே, வேலையை விட்டு போக சொல்லிடுவாங்களே, பரவாயில்லை, அதை விட நல்ல வேலை கிடைக்கும். உறுதியாக இப்போது இருப்பதை விட நல்ல சம்பளத்தோடு நல்ல இதோட அப்படியே வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். தொழிலில் ஒரு சங்கடங்கள் இருந்தால் கூட அந்த சங்கடங்கள் அப்படியே மூணு நாளில் விலகி அதற்கப்புறம் ஒரு நல்ல விதமாக மாற்றங்களை கொடுக்கும். ஆகவே ஆரம்பத்தில் ஒரு இருள் தன்மையாக சில நிலைமைகளில் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று வேலை தொழில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கவலையே படாதீர்கள். உறுதியாக சொல்லுகிறேன், இரண்டு மடங்கு சம்பளம் இரண்டு மடங்கு வருமானம் உள்ள வேலை தொழில் அமைப்புகள் இந்த மாதத்திலேயே நிச்சயமாக அமையும். பிள்ளைங்களை பற்றி இது வரைக்கும் இருந்து வந்த கவலைகள் கொஞ்சம் தீரும். புத்திரபாக்கியம் கிடைக்காத சிலருக்கு புத்திரபாக்கியம் போன்ற புனிதமான கருவுறுதல் போன்ற நிகழ்வுகள் நன்றாக இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணை அடையாளம் காட்டப்படும். இவ்வளவுதானங்க. புருஷன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், யாரு புருஷன் பொண்டாட்டின்னு தெரியணும், வேலை நல்லா கிடைக்கணும். இளைஞர்களுக்கு இதுதான் பிரச்சனை. நடுத்தர வயதுக்காரர்களுக்கு வீடு வாகனம் ஏதாவது ஒரு நல்ல வசதி, கொஞ்சம் வயசானவங்களுக்கு பேரம்பேத்தி கண்டிப்பாக கிடைக்கணும், பெத்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும். இந்த அமைப்புகள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிமே படிப்படியாக இருக்கும். ஏழரை சனி முடிந்துவிட்ட காரணத்தினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோகங்களை மறந்து சுகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக, அதிலும் மார்ச் மாதம் அச்சாரம் போடுகின்ற நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது. இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும்.
மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு பிரமாதமான மாதம். என்ன கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறார். உங்களை கோபப்படுத்தி பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் குடும்பம் மற்றும் வேலை போன்ற அமைப்புகள்லாம் நடக்கும். அது ஒன்றை தவிர வேற எந்த விஷயத்திலும் இருக்காது. பொறாமை கொண்டவர்கள் உங்களை மட்டம் தட்டுவார்கள், அதான் உண்மை. உங்களுடைய உழைப்பை பார்த்து, உங்களுடைய அறிவை பார்த்து சிலர் உங்களை பொறாமை கொண்டு போட்டு கொடுக்கறது, அந்த பின்னாடி குழி பறிக்கிறது, டீ கடையில் வாடா மச்சான் போடா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோல்லையே கை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு ஆஃபீஸுக்குள்ளே போனோடனே இவன் இப்படி அவன் இப்படின்னு போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரியான ஆளுங்களெல்லாம் இப்போ அடையாளம் கண்டுபிடிச்சிக்குவீங்க. அதன் மூலமாக கொஞ்சம் கோவம் வரும். நான் எவ்வளவு நேர்மையாக, நான் எவ்வளோ ஹானஸ்டாக இவருக்கு இருந்தேன், இவர் அதை பாருங்க என்னை அப்படியே துஷ்பிரயோகம் பண்ணிட்டு வேற மாதிரி என்னை வந்து நினைச்சிருக்கிறாரு. இந்த மாதிரியான அதில் ஒரு நல்லதா யார் நல்லவர் யார் கெட்டவர் என்கின்ற அடையாளங்கள் தெரியக்கூடிய நல்ல மாதமாக மார்ச் மாதம் அமைந்திருக்கிறது. அதை தவிர வேற ஒன்றும் இருக்காது. ரெண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய தனவரவு. இது வரைக்கும் கிடைக்காத காசு பணம் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது இந்த மார்ச் மாசத்துல கிடைக்கும். ரெண்டு வருஷமா ஒன்றும் வருமானமே இல்லையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படி ஒன்றும் பெரிய இது இல்லையே. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ஜீரோ ஆயிடுச்சே. சுத்தமாக திருவோண நட்சத்திரக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பூஜ்ஜியமாகி போனீர்களே. பரவாயில்ல, இப்போதானே ஏதோ கொஞ்சம் ஆண்டவன் கண்ணு முழிச்சிருக்கிறான், ஒரு ரெண்டு மூணு மாசமா பரவாயில்லன்னு தோணுது. இந்த பரவாயில்லை என்பது அப்படியே கொஞ்சம் நிலைத்த நீடித்த அமைப்பாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு கண்டிப்பாக இப்போது உண்டு. ஆகவே மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் சோதனைகளை கிஞ்சிற்றும் தராத மாதமாக. ராசி பலன்ல அப்படிலாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் வந்து சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. உண்மையைத்தான் இங்கே சொல்ல முடியும். உங்களுக்காக கொஞ்சம் ஏற்றி இறக்கலாம்னு சொல்ல முடியாது. கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டீங்க, இந்த காலத்தில் கஷ்டங்கள் இருக்காது. மார்ச் மாதம் ஒரு முன்னேற்பாடை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். தனவீடு வலிமையாக இருக்கிறது. பூரண ராஜயோகதி கிரகமான சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல ராசிநாதனோடு இணைந்திருக்கிறார். முயற்சிகளுக்கேற்ற பணம் பணம் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். என்ன ஒரு குறிப்பிட்டு ஐயா சாதகமற்றது எதையாவது இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். சும்மா அதை வந்து எல்லாத்தையும் நல்லதாக சொல்லிட வேண்டாம். ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்க போகிறார். காசு பணம் வரும், குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் வரும். இது வரைக்கும் பொறுமையாக இருந்த மனைவி இப்போது கொஞ்சம் சீண்ட ஆரம்பிப்பார். என்ன நீங்கள் இப்படி சரியில்லை அப்படி சரியில்லை, ஒரு மூணு வருஷமாக இருந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். வாய் தடிக்கும், ஒரு சொல் வரும், அந்த சொல்லை நீங்கள் காப்பாற்ற ஒரு கட்டுப்படுத்த முடியாத சூழல் இருக்கும். அதனால என்ன, யார்கிட்ட பேசினாலும் குறிப்பாக மனைவி கிட்ட, வாழ்க்கை துணைகிட்ட, கணவர்கிட்ட மனைவி கிட்ட நீங்கள் பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூடான வார்த்தைகளை ஏதாவது சொல்லி ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பேசாமல் இருந்து இப்படியே போய் அப்புறம் கடைசியில் நம்ம புருஷன் தானே நம்ம பொண்டாட்டி தானேன்னு சமாதானம் ஆகக்கூடிய அமைப்பு மட்டும்தான் இப்போது மார்ச் மாதத்தில் ஒரு குடும்ப அமைப்புகள்லேயே மட்டும்தான் பலவீனமான ஒரு நிலைமை இருக்குது. மற்றபடி வேலை தொழில் அமைப்புகள், குழந்தைகள்கிட்ட வேறு விதமான ஆரோக்கிய குறைவுகள், கடன் தொல்லைகள் எல்லாத்தையுமே நீக்கி வைக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது மார்ச் மாதம். அனைத்து வயதுக்கார மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு அப்பாடா என்கின்ற ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய தன்மை இப்போது உண்டு. மாசத்துல பெரும்பகுதி நாட்கள் ஜென்மச்சனியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் இப்போது சுபத்துவத்தை சுக்கிரனுடைய தயவினால் அடைஞ்சிருக்கிறார். நான்கு ஒன்பது கூடியவர் என்று சொல்லப்படக்கூடிய பூரண ராஜயோகாதிபதியான சுக்கிரன் இப்போது ராசியிலிருந்து கொடுமைகளை கடுமைகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்ற சனியை சற்று மண்டையில் தட்டி வைத்து, எப்பா கொஞ்சம் கம்முன்னு இருப்பா, உன் வீட்டு புள்ள நீ ஏன் ஓவரா அடிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி சனியை கொஞ்சம் கொஞ்சலாக, கொஞ்சம் கெஞ்சி கொஞ்சலாக கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இது இருக்கும். இது முழுக்க முழுக்க சதய நட்சத்திரக்காரங்களுக்கு பொருந்தும். சதய நட்சத்திரக்காரங்களை இப்ப பின்னி படர் எடுத்துக்கிட்டு இருக்கிறார் சனி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்ததே உங்களுக்கு நன்றாக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்கவே சதய நட்சத்திரம் தொல்லைகளை அனுபவிக்கும் என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் கடுமை குறைந்திருக்கும். சனி எப்போதெல்லாம் சுபத்துவத்தை அடைகிறாரோ, சந்திரன் எப்போதெல்லாம் ஒரு அதிக வலிமை அடைகிறாரோ அப்போதெல்லாம் ஏழரை சனி அஷ்டமச்சனி அமைப்புகள் கொஞ்சம் கடுமையை குறைத்துக் கொள்ளும் என்பது இங்கே ஒரு சர்வ நிச்சயமான ஒன்று. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய, கிணத்துல கடல்ல மூழ்கிக்கிட்டு இருக்கிறவனா தலையை தூக்கி அப்படியே யாரோ முடிய உச்சந்தலையை பிடிச்சி தூக்குற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அது இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே பெருசாலாம் கவலைப்படாதீங்க. அதுக்காக ஜென்மச்சனியோட சோதனைகள் அத்தனையும் தீர்ந்து விடும் என்று நம்பிவிட வேண்டாம். எதிலும் அகலக்கால் வைத்து விட வேண்டாம், யாரையும் நம்பிவிட வேண்டாம். ஜென்மச்சனியில தான் பணம் பற்றிய புரிதல்கள் வரும். முக்கியமாக கிரெடிட் கார்டு இருக்கிறத அவ அனாவசியமாக கிரெடிட் கார்டை தேய் தேய்னு தேய்ச்சி உங்களுடைய ப்ரெஸ்டீஜுக்காக, உங்களை பார்த்து மற்றவர்கள் இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காக, பொது வெளியிலேருந்து அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கில் எதையாவது ஒன்றை பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த அந்த அமைப்புகள்னால ஏதேனும் ஒரு நிலையில பணத்தை செலவழித்து விட்டீர்களே ஆனால் ஒரு நிலையில வேற எதுவும் அது பின்னாடி ஒரு பிரச்சனையாக வரும். ஆகஸ்ட் செப்டம்பருக்கு பிறகு அந்த பணத்தை கட்டுறதுக்கு கடுமையான அமைப்புகள் வரும். ஆகவே இந்த மாசத்துல கை சுருக்கம் வேண்டும். பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யுங்க. பணமே வரலன்னா கூட பரவாயில்ல, பணத்தை செலவு பண்ணாதீங்க. இந்த மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டிருக்கின்ற அமைப்புகளில் கடன் வாங்காமல் இருக்க வேண்டிய சில சூழல்கள், பணத்தை கவனமாக பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழல்களில் மட்டும்தான் இப்போ கும்பராசிக்காரங்க இருப்பீங்க. மற்றபடி இளைஞ பருவத்தினருக்கு எதுவும் நடக்காது, அப்படி ஒன்றும் பெருசாக இருக்காது. கிடைக்கிற வேலை பியூன் வேலையாக இருந்தாலும் கௌரவம் பார்க்காம வேலையை பிடிச்சிக்கிட்டு போயிடுங்க. அதிலிருந்தே உள்ள அப்படியே படிப்படியாக மேனேஜர் வேலைக்கு உங்களால் வர முடியும். உழைப்பின் அருமை தெரிந்தவர்கள் நீங்கள். ஆகவே ஜென்மச்சனியின் தாக்கம் முப்பது வயது நாற்பது வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் இருக்கும் என்பதால் எதிலும் கொஞ்சம் கவனம், நிதானம். பெரியவர்களுக்கு இது எதுவுமே செல்லுபடியாகாது. குடும்பம் நன்றாக இருக்கும், பணவரவு நன்றாக வரும், எதிலும் ஒரு நிறைவு இருக்கும். ஆகவே கும்பத்திற்கு சற்று சந்தோஷம் இருக்கக்கூடிய நல்ல மாதம் தான் இந்த மார்ச் மாதம். நிறைவாக மீனம். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா நல்ல விதமான மாதம் இது. ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறார். பதினோராம் இடம் சூப்பரோ சூப்பரா இருக்கு. எப்பொழுதெல்லாம் ரெண்டு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள் அதிக வலிமையாக இருக்கிறதோ அப்போது அந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய நன்மையை அடைவார்கள் என்பதுதான் விதி. அந்த அமைப்பு இப்போது பரிபூரணமாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. மாதத்தின் முதல் இரண்டு வாரங்கள் பதினோராம் இடத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் ஒரு பிருகமங்கல யோகம் என்கின்ற அமைப்பில் அவர்கள் இருவரும் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய நல்ல பலன்.
செவ்வாய் சுபத்துவமாகும் போதெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். அதிலும் குறிப்பாக யூனிஃபார்ம் சர்வீசஸ் என்று சொல்லப்படக்கூடிய காவல்துறை, இராணுவம் போன்றவைகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஒரு நிலையில் அரசு வேலைக்கு ஆசைப்படுகின்றவர்கள், காவல்துறையில் சேர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இளைய பருவத்தினருக்கும் இந்த வருடத்திலேயே அதற்கான அதிகார பதவியில் நீங்கள் போய் அமரக்கூடியதற்கான அத்தனை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான நல்ல மாதமாக மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த மாதம் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு ரொம்ப நன்மை இருக்கும். குடும்பம் அமைப்பது, பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் சேரப்போகிறது. கணவர் வந்து மன்னிப்பு கேட்க போகிறார். இதுதான் உண்மை. என்ன இருந்தாலும் பெண்மை என்கின்ற மகா சக்தி கண்டிப்பாக நான் சக்தி தான் என்பதை நீங்களே உணரக்கூடிய ஒரு தன்மைகள். ஆண்களுக்கு நான் எவ்வளவு முக்கியம் என்பதை ஒரு பெண் உணர்த்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் மீனராசிக்காரங்க எல்லோருக்குமே இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போமா அப்படின்னு சொன்னால் கூட இறைய கடைசியாக பார்த்து உங்களை வந்து சமாதானப்படுத்தி அது படுத்த முடியாது, நேரடியாக வந்து மன்னிப்பு கேட்கறது தான் சரின்ற மாதிரி வந்து ஒரு நிலையில் பொத்துன்னு காலில் விழுந்து விடக்கூடிய சில சூழல்கள் எல்லாமே இன்றைக்கு அவரவருடைய உறவு கேட்டார் போல கணவனாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், தோழனாக இருக்கட்டும், எல்லோருமே அவர்கள் செய்த தவறை ஒத்துக்கொண்டு உங்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய நல்ல மாதமாகவே மீனராசிக்கார பெண் பெண்களுக்கு சர்வ நிச்சயமாக சொல்லலாம். வீட்டிலும் வேலை செய்கிறேன், அலுவலகத்திலும் வேலை செய்கிறேன், அப்படியே ரெண்டு பக்கமும் போட்டு என்ன அப்படியே புழிஞ்சு எடுக்கிறாங்க. இந்த மாதிரியான கவலைகள் எல்லாம் அப்படியே மாறி உங்களை பற்றி மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல மாதமாகவே பெண்களுக்கு அமைகிறது. ஆண்களுக்கு ஓரளவுக்கு பண வருமானம் வரக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார். சொல் பலிக்கக்கூடிய அமைப்பு. அதை விட மேலே பேசி பலிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய புனிதமான ஆசிரிய பணியை கொண்டிருப்பவர்கள், அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயிரிய தொழிலான வழக்கறிஞர் துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இப்பொழுது நல்ல வருமானம், நல்ல வாடிக்கையாளர் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆசான்களுக்கு இங்கே நல்ல மாணவர்கள் அமையக்கூடிய தன்மை என மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே வயதிற்கேற்றாற் போல அப்படியே நல்லவைகள் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக அமைந்திருக்கிறது இந்த மார்ச் மாதம்.
Summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Ashok Selvan நடிப்பில் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.